அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு எதிரிக்கு கூட இந்த நிலை வரக்கூடாது என எண்ணி அவதியுறும் தனுசு ராசினியர்களுக்கு அடுத்த 7 நாட்களில் உங்களுக்கு கிடைக்க போகும் பொக்கிஷம் என்ன? குறிப்பா தனுசு ராசினியர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எல்லோரிடமும் கண்டிப்பும் கட்டாயமும் இல்ல தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் எதிலும் சுறுசுறுப்பாக இருப்பவர்கள், துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவர்கள், வாக்கு தவறாதவர்கள், உழைப்பின் மூலமாக மட்டுமே புகழை அடைய விரும்பக்கூடியவர்கள், குறிக்கோளுடன் வாழ்ந்து வாழ்க்கையை எடுத்துக்காட்டாக வாழக்கூடியவர்களான உங்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இதுவரை உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருந்து கேந்திர தோஷத்தை கொடுத்து கொண்டிருந்த புதன் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறிவிட்டாருங்க. அது 8ஆம் இடம் தாங்க. இருந்தாலும் கூட கேந்திர ஆதிபத்தியம் உள்ள கிரகம் 8இல் மறைவது மறைமுக பலனை தரவே செய்யும். அது மட்டும் இல்லாம தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு குரு 7ஆம் இடத்தில் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு. ராசிநாதன் குரு பலம் அடைந்திருப்பதால பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் திறன் கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் சனி ராகு அமைப்பு உங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்ய இருக்கு. 5க்குரிய செவ்வாய் 9ஆம் இடத்தில் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம வருமானம் என்பது இத்தருணங்கள்ல திருப்திகரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம செவ்வாய் சனி பார்வை இருப்பதால் செலவுகள் அதிகரிக்குங்க.
வழக்குகள் சீக்கிரம் முடிவாகாது. சாதகமாக முடிவும் வாய்ப்பும் அதிகம் இருக்குதுங்க. தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது. வருமானம் என்ன இருந்தாலும் செலவுகள் சற்று கூடுதலாகவே இருக்குங்க. பொருளாதாரத்தை கவனமாக கையாள வேண்டிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த 7 நாட்கள் நண்பர்கள் போல் பழகும் விரோதிகளிடம் கவனமாக இருங்க. பேராசைக்கு இடம் கொடுக்காமல் பணிபுரிய வேண்டும். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் உங்களுக்கு எதிராக சில சமயம் சதி வேலைகள்ல ஈடுபடலாம். எதிர்ப்புகள் நீங்குங்க. பகைகள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் அடுத்தவர்களால் இருந்த பிரச்சனைகள் சரியாகுங்க. பணவரத்து என்பது நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதனால எல்லா வசதிகளும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. தர்ம சிந்தனை அதிகரிக்குங்க. நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க பெற இருக்கீங்க. எங்கும் நல்லது நடக்க வேண்டும் என்ற குறிக்கோள் உடையவர்கள் நீங்கள். நன்மைக்காக போராட தயங்காதவர். மனக்கலக்கம் உண்டாகும். எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் மற்றவர்களின் விமர்சனத்திற்கு ஆளாக வேண்டி வருங்க. எதிர்த்து செயல்பட்டவர்கள் அடங்கி விடுவாங்க. பணவரத்தும் எதிர்பார்த்தபடி இருக்குங்க. எதிர்பாலினத்தாரின் நட்பும் அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம வீண் செலவு, உடல் நல பாதிப்பு ஏற்படலாம். தொழில் வியாபாரம் சிறப்படையுங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெற இருக்கீங்க. வியாபார வளர்ச்சிக்கு இருந்த தடைகள்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஒருவேளை பழைய பாக்கிகள் இருந்துச்சு அப்படின்னா அவை வசூலாகுங்க. அரசாங்கம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாக முடிவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதே போல் உத்தியோகத்தில் பதவி உயர்வு உண்டாகும். நீண்ட தூர பயணங்களால் காரிய அனுகூலங்கள் உண்டாகுங்க. சக பணியாளர்கள் மூலம் உதவியும் கிடைக்க பெற இருக்கீங்க. எதிர்பார்த்த முன்னேற்றம் காண கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். வாடிக்கையாளர்களின் ஆதரவு நீடிக்குங்க. தொழில் விரிவாக்கம் பற்றிய எண்ணம் உண்டாக இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய பதவி அல்லது கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க பெற இருக்கீங்க. குடும்பத்தில் உற்சாகம் இருக்கும். மற்றவர்கள் உங்களை அனுசரித்து செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு வாரமாதான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான நிலை காணப்படுங்க. உங்களுக்கு அன்பு அதிகரிக்கும். மருத்துவ செலவு ஏற்படலாம். பேச்சின் இனிமை சாதுரியத்தால் எளிதில் காரியங்கள் உங்களுக்கு கைகூடக்கூடிய ஒரு வாரமாதான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் இருப்பவர்களின் நலனுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். பிள்ளைகளின் தேவையை பூர்த்தி செய்வதில் ஆர்வம் காட்ட இருக்கீங்க. அவர்கள் உங்களை மதித்து மனதுக்கு இதமளிக்க இருக்கு. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு எதிர்காலத்திற்கு உதவக்கூடிய விஷயங்கள்ல ஆர்வம் உண்டாகுங்க. ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்க இருக்கு. மனதில் வீண் குழப்பம் உண்டாகும். உங்களிடம் ஆலோசனை கேட்டு உங்களை நாடி சிலர் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. விவசாயிகளுக்கு மகசூல் அதிகரித்து லாபம் பெருகுங்க. கால்நடைகளால் நல்ல வருமானம் கிடைக்க இருக்கு. எனவே புதிய கால்நடைகளை வாங்க இருக்கீங்க. புதிய முயற்சிகள்ல ஈடுபட இருக்கீங்க. பழைய கடன்களை திருப்பி செலுத்த இருக்கீங்க. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறுங்க. வழக்குகள் நிலுவையில் இருந்தால் அவை முடிவது. தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்பட்டு வந்த நிலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கோபத்தை குறைத்து நிதானமாக பேசுவது பிரச்சனை ஏற்படாமல் தவிர்க்க உதவுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. செலவுகள் கூட இருக்கு. அதிக நேரம் உழைக்க வேண்டியிருக்குங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க இருக்கு. குடும்பத்தில் இருப்பவர்கள் சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது நல்லது. அரசியலில் உள்ளவர்களுக்கு வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடும். தேவையில்லாத வீண் செலவுகள் உண்டாகுங்க. தொண்டர்களின் தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்வது நன்மை தரும் என்பது கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. எதிர்காலம் பற்றிய சிந்தனை எழுங்க. உழைப்புக்கு ஏற்ற பலனை அடையக்கூடிய ஒரு தருணமாகும் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல தனுசு ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு கல்வியில் உயர்வு உண்டாகும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தைரியம் ஏற்பட இருக்கு. போட்டிகளில் பங்கு பெற ஆர்வம் உண்டாகுங்க. கல்வியில் வெற்றி பெற எடுக்கும் முயற்சிகள் நல்ல ஒரு பலனை தரும். சக மாணவர்களின் நட்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. அந்த வகையில் தனுசு ராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசினியர்கள் சனிக்கிழமை தோறும் அருகாமையில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது.